விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் நீரோடும் இவற்றோடு பிறந்த தமிழோடு நாங்கள் பிறந்தோம் என்று சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வல்லல் யாருக்கும் அரிது என்ற வள்ளுவரினுடைய வாய்மொழிக்கு ஏற்ப தமிழ் விடுதலை இயக்கத்தை நிறுவி இந்த இரண்டாவது கருத்தரங்கத்தை நடத்தி தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய ஐயா செந்தமிழ் வாணன் மற்றும் இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்றி குறிப்பாக ஒரு நூலை எழுதி அதை வெளியிட்டு அந்த நிகழ்விலே கலந்து கொண்ட ஐயா சிங்கார வேலனார், தமிழ்நாட்டிலே முதன் முதலே இன்னைக்கு நம்ம ஐயா சிங்கார வேலனார் என்று பார்த்த உடனே எனக்கு சிங்கார வேலருடைய நினைவு தான் வந்துச்சு. தமிழ்நாட்டில் முதன் முதல்ல வந்து அந்த மாநகர மன்றத்தில் தாய் தமிழில் உறுதிமொழி ஏற்றவர் வந்து சிங்கார வேலர் தான். அன்னைக்கு ஆங்கிலத்திலேயும் வடமொழியிலே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது இந்திய துணைக்கண்டத்தில் முதன் முதலாக பொது உடைமை கட்சியை நிறுவியவர், தெற்காசிய கண்டத்தில் தெற்காசியாவிலே முதன் முதலிலே மேதின நிகழ்வை நடத்தியவர், ஒரு பச்சை தமிழர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். அவர்தான் எங்கள் நாட்டில் எங்கள் தாய்மொழியில் அன்று சட்டம் நீதி நிர்வாகம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசின ஒரு பன்மொழி புலவர். அவர் பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மன் போன்ற பல மொழிகளை கற்றுத் தேர்ந்த ஒரு சட்ட அறிஞர், விடுதலை போராளி. அவருடைய பெயரை தாங்கி ஐயா சிங்காரவேலனர் எழுதிய அந்த தமிழர் எழுச்சி கட்டுரைகள் என்ற நூல் இங்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அவரை வாழ்த்துகிறேன், அவரை பாராட்டுகிறேன், அவருடைய உழைப்புக்கு தலை வணங்குகிறேன். ஐயா அருட்கண்ணனார் போன்ற பேரறிஞர்கள் அடங்கியிருக்கின்ற அவை. ஐயா சொன்னார், பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறுவும் புலி தாக்குறேன் என்று. எனவே யானை பருத்த உருவங்களை உடையதாகவும் கூரிய தந்தங்களை உடையதாகவும் கூரிய தந்தங்களை விட பருத்த உருவத்தோடு இருந்தாலும் கூட புலி தாக்கினா அதை வெருண்டு ஓடத்தான் செய்யும். இங்கே இருக்கின்ற கூட்டம் ஒரு புலிகளை போன்றவர்கள். தாய் தமிழை நெஞ்சிலே தாங்கி இந்த தாய் தமிழை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்ட அறிஞர் பெருமக்கள் இந்த அவையிலே இருக்கிறார்கள். எல்லா களத்திலும் தமிழ் வர வேண்டும் என்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அந்த வகையிலே சட்டக்களத்திலே தமிழ் எவ்வாறு இருக்கிறது தமிழ்நாட்டில் என்பது குறித்து உரையாடுவதற்காக எனக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் என்பார் வள்ளுவர். அதை போன்று சொல்லுக சொல்லை பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ் சொல்மை இன்மை அறிந்து என்பதைப் போல ஐயா கூறியதைப் போல குறிப்பிட்ட கால மணித்துளிகளிலே நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு, அதாவது கூறுனா தமிழில் ஒரு சிலர் ஷரத்துன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் உருபுன்னு சொல்கிறாங்க, ஆங்கிலத்தில் அதை வந்து ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல தமிழ் சொல்ல ஒரு சில இந்த சட்ட அறிஞர் பெருமக்கள் இப்போ கூறு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஊர்லாம் இந்த கூறு கட்டி விற்கிறாங்களே, அப்போ கூறுங்கிற வார்த்தை ஒரு நல்ல சொல்லா இருக்கும்னு நான் கருதுகிறேன். அதனால அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கூறு 345 தான் வந்து அந்த 348ல அந்த உட்கூறு 2ல தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று, அதாவது the governor of a state may with the previous consent of the president authorize the use of the Hindi language or any other language used for any official purposes of the state in proceedings in the High Court having its principal seat அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படின்னா ஆளுநர் என்பவர் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்று ஒரு மாநிலத்திலே அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக இந்தியையோ அல்லது வேறெந்த மொழிகளையோ வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது அந்த 348 இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய கூறுல சொல்றாங்க. அதே மாதிரி 345ல் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக வந்து அரசு மட்டங்கள்ல அல்லது வந்து கீழமை நீதிமன்றங்கள்ல அந்த நடவடிக்கைகள்ல அந்த மாநிலத்தினுடைய மொழியை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி அலுவல் மொழி சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அதில் அவருடைய பிரிவு 7. அப்போ செக்ஷன் சொல்லும்போது அது தமிழில் நம்ம பிரிவுன்னு சொல்றது சரியானது. ஒரு சிலர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுன்னு சொல்லுவாங்க. பிரிவுன்னு சொல்லக்கூடாதுங்கிறக்காக நம்ம கூறுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த இந்திய அலுவல் மொழி சட்டத்தினுடைய பிரிவு 7லையும் consent of the president authorise the use of Hindi or the official language அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் அப்படின்னு. அப்போ இப்போ என்ன பிரச்சனை, ரெண்டு வகையிலான நீதிமன்ற அமைப்பு முறை தமிழ்நாட்டில் இருக்கிற. ஒரு நீதிமன்ற அமைப்பு முறை உயர் நீதிமன்றம், இன்னொரு அமைப்பு முறை உயர் நீதிமன்றத்துக்கு கீழ் இயங்குகின்ற கீழமை நீதிமன்றங்கள், மாவட்ட அமர்வு நீதிமன்றம், மற்ற நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம், இது போன்ற நீதிமன்ற அமைப்புகள் இருக்கிறது. அப்போ ஐயா சொன்ன ஒரு முக்கியமான விடை என்னன்னா, அந்த சார்ட்டர்ட் ஹைகோர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு உயர்நீதிமன்ற வடிவமைப்பு முறை வந்து அந்த பிரிட்டிஷு அந்த ஆங்கிலேய ஆட்சி காலத்தில், குறிப்பாக விக்டோரியா மகாராணி காலத்தில் அவங்க உருவாக்கும் பொழுது அந்த மும்பையில், கல்கத்தாவில், அதற்கடுத்து இங்கே சென்னையில் 3 நீதிமன்றங்களை உருவாக்கி அதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃப் ஜுடிகேச்சர் அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறாங்க. அந்த பேரை கூட இன்னைக்கு வந்து சட்டத்துக்கு பேரை மாற்றிட்டாங்க. பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றவியல் நடைமுறை சட்டம் ஏற்கனவே இருந்தது, ஆங்கிலத்தில் சிஆர்பிசின்னு சொல்லுவாங்களே, அதை வந்து பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதான்னு சொல்லிட்டாங்க. பாரதிய நியாய சன்ஹிதா, அந்த தண்டனை வழங்கக்கூடிய இந்திய தண்டனை சட்டத்துக்கு பேரு. அப்போ ஒவ்வொரு சட்டங்களுக்குமே பேர்களை மாற்றுகின்றவர்கள். இந்த விக்டோரியா மகாராணி காலத்தில் அந்த ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ற பெயரை மாற்றுவதற்கு கூட துப்பில்லாத ஒரு நிலையில தான் வந்து இந்த நடுவண் அரசு அல்லது வந்து மாநில அரசுகளுடைய நிலை இருக்கிறது என்பதை நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த உயர் நீதிமன்றத்தில், இந்த சென்னை அந்த நயன்மை மன்றத்தில் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக கொண்டு வரவே முடியல. அப்ப இது நம்மளுடைய கோரிக்கையாக மட்டுமா இருக்கிறதா? இல்லை. மேற்கு வங்கத்திலிருந்து இதே மாதிரி ஒரு கோரிக்கையை கொடுத்து 2 தடவை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்தியர்களும் இதே போன்று ஒரு கோரிக்கையை விடுத்து அதுவும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்கள் இதே கோரிக்கையை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்றத்திலே 2006 ஒரு தீர்மானம் இயற்றப்பட்டு அந்த தீர்மானம் அனுப்பப்பட்டு விட்டது. அனுப்பப்பட்ட தீர்மானம் அப்படியே கிடப்பில் கிடக்கிறது. அல்லது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துரு பெற வேண்டும் என்ற ஒரு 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 முன்னுக்கு பின் முரணான ஒரு தகவலை சொல்றாங்க. 1965 இந்தியாவினுடைய அந்த உள்துறை அமைச்சகம், அந்த உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகின்ற அந்த அமைச்சர் குழுவினர் எடுத்த முடிவின்படி இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் எங்காவது அந்த உயர்நீதிமன்றத்தில் அந்த மாநிலத்தினுடைய மொழி அலுவல் மொழியாக வர வேண்டும் என்றால் நீங்கள் உச்ச நீதிமன்றத்தின் கருத்துரு பெற வேண்டும் சொல்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, 1950லயே ராஜஸ்தான்ல இந்திய கொண்டு வந்துட்டாங்க. வெறுமனே தீர்ப்புரைகள் மட்டுமல்ல, முழுக்க நடைமுறையிலேயே வந்து அனைத்து நடைமுறைகளும் அனைத்து வழக்கு நடைமுறைகள் அனைத்துமே வந்து ராஜஸ்தான்ல இந்தியில நடத்தலாம். அப்ப 1965ல இருந்து நாங்கள் இந்த முடிவுக்கு வந்துட்டோம். 1965ல இருந்து வெறுமனே குடியரசுத் தலைவர் மட்டுமே இதை முடிவெடுக்க முடியாது. நீங்க ஒரு மாநில சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் இயற்றி அந்த தீர்மானத்தை ஆளுநருடைய கருத்துருவோடு நீங்க வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தால் அதை உடனே எங்களால் ஒப்புக்கொள்ள முடியாது. காரணம், நாங்கள் 1965 அது உச்சநீதிமன்றத்தின் கருத்துரு பெறாமல் இந்த முடிவுக்கு வர முடியாது என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்னு ஒரு கதையை சொல்றாங்க. ஆனால் 1965க்கு பின்னரும் பீகாருக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, மத்திய பிரதேசத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களுக்கு 1965க்கு பின்னர். அப்ப இதுல ரெண்டு கள்ளத்தனங்கள் நடந்திருக்கணும். ஒன்று, நடுவண் அமைச்சகமே இதை ஏற்று உடனடியாக அதை நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். அல்லது அவர்கள் சொல்வதை போன்று உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்துருக்கு கொண்டு சென்று இருக்கும்போது உச்சநீதிமன்றமே இந்திக்கு மட்டும் அந்த அனுமதியை வழங்கிவிட்டு மற்ற மொழிகளுக்கு வழங்காமல் தடுத்திருக்க வேண்டும். அப்ப இந்த போராட்டங்கிறது ஒரு நீண்ட நெடிய போராட்டமா 2000 தொடங்கல இருந்து அந்த 2006ல இருந்து பெரும் போராட்டம். தோழர் பகத்சிங் கடந்த அந்த கருத்தரங்கத்தில் கலந்துகிட்டாரு. பல்வேறு பட்டினி போராட்டங்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியினுடைய அறைக்குள்ள போய் உட்கார்ந்து கருப்பு துணியை வாயில கட்டிக்கிட்டு ஒரு பெரும் போராட்டம், கைது செய்யப்படுறாங்க, சிறையில் அடைக்கப்படுறாங்க. தொடர் பட்டினி போராட்டங்க, 5 நாள், 10 நாள், 12 நாள் போராட்டம், கைது, சிறைச்சாலை. வழக்கறிஞர்களே மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரையிலேயும் சென்னையிலேயும் நடந்திருக்கு பல்வேறு போராட்டங்கள். அதனுடைய உச்சகட்டமாக கடந்த ஆண்டுல ஐயா போன்ற நம்ம தமிழறிஞர்களே ஒரு 4-5 பேர் இருந்தாங்க. எல்லாரையும் அவர் சொன்ன மாதிரி எல்லாரையும் கட்டுப்படுத்தியாச்சு, எல்லாரையும் முடிச்சாச்சு. அதில் சில சூழ்ச்சிகள் நடக்கும், அரசியல் நடக்கும், உங்களுக்கு தெரியும். வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் பெருமக்கள் வருவார்கள், அமைச்சர்கள் வருவார்கள். அந்த பிரச்சனையை தேர்தலுக்கு முன்பாக ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய அளவில் எத்தனிப்புகள் செய்து முயற்சி எடுத்து அந்த போராட்டத்துக்கு வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுவதற்காக பல்வேறு முயற்சிகளும் சதிகளும் நடந்துச்சு. அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட எல்லாருமே மனம் சோர்ந்து போய் பின்வாங்குகின்ற நிலையையும் கூட ஐயா போன்றவர்கள் எங்களால் விடவே முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. கடைசி அவர்கிட்டலாம் நான்லாம் நிறைய திருக்குறள் சொல்லித்தான் அதை விட வச்சேன். உண்மையிலேயே சூழ்ச்சி முடிவு துணிவு வைத்தால் அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது நாள்னு ஒரு சொல்லியிருக்காரியா. நம்ம சூழ்ச்சி வேணாம்யா, இந்த இடத்துல நீங்கள் தனித்து விடப்பட்டுறக்கூடாதியா, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கன்னா நம்ம கைது செய்யப்படலாமையா, நம்மளுக்கு வலிந்து உணவு ஊட்டப்படலாம், சரி, நம்ம பார்த்துக்குருவோம். நம்ம ஐயாவோடு சேர்ந்த ஒரு 4 பேர், அவங்க அனைவருமே தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள். அவங்க மட்டும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது என்ன ஆனாலும் பரவாயில்ல பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அந்த போராட்டமும் முடிவுக்கு வந்துச்சு. இப்போ இந்த நிலையில் இருக்குது. அப்போ இந்த நிலையில் கீழமை நீதிமன்றங்களிலாவது வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குறிப்பான ஒரு விடயத்தை சொன்னார். முதலமைச்சரை சந்தித்து சில ஒப்புதல் பெற்றதாகவும் அதற்கான வந்து ஒப்புதல், அது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விடயம் தான். நல்லதை செய்யும்போது நாம் வந்து பாராட்டித்தான் ஆகணும். அந்த வகையில் இப்போ மாநில அரசு, தமிழ்நாடு அரசு நினச்சா ஒரு வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னா, இப்போ கொண்டு வந்திருக்கிற அந்த BNSS அப்படின்னு வந்து ஒரு பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படிங்கிற ஒரு குற்றவியல் நடைமுறை சட்டம் ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தினுடைய பிரிவில் 307 சொல்கிறாங்க, the state government may determine what shall be for purposes of this Sanhita the language of each court within the state other than the high court. உயர்நீதிமன்றம் அல்லாத மற்ற நீதிமன்றங்களில் என்ன மொழியை பயன்படுத்த வேண்டும் என்பதை அந்த மாநில அரசு தீர்மானிக்கலாம், டிட்டர்மைன் அப்படின்னு இந்த புதுசாக அந்த கடந்த ஆண்டில் இவங்க அறிமுகப்படுத்தின அந்த BNSS சட்டத்தினுடைய சட்டப்பிரிவு 307 தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு உரிமையியல் நடைமுறை சட்டம் இருக்குது, அதுக்கு பேர் CPCன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, சிவில் ப்ரொசீஜர் கோடு. அப்போ அந்த உரிமையியல் நடைமுறை சட்டத்திலேயே 137 பிரிவு 137 உட்பிரிவு 2 சொல்கிறாங்க, the state government may declare what shall be the language of any such court and in what character applications to and proceedings in such court shall be written. அறிவிக்கலாம், பிரகடனப்படுத்தலாம் மாநில அரசு. இது போன்ற இந்த உரிமையியல் நடைமுறை வழக்குகள் எந்த மொழியில் நடத்தப்பட வேண்டும், எவ்வாறு அதனுடைய விண்ணப்பங்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதையெல்லாம் அறிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதை வந்து தடுக்கிறதுக்கு இதுல ஒரு சட்ட சிக்கல்கள் வந்துச்சு. ஆங்கிலம் தெரியாத நீதிபதிகள், தமிழ், அதாவது தமிழ் தெரியாத நீதிபதிகள், ஆங்கிலம் மட்டுமே தெரிந்த நீதிபதிகள் கீழமை நீதிமன்றங்களுக்கு வந்தால் அவர்கள் தீர்ப்பு வழங்குவதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். எனவே அவர்கள் ஆங்கிலத்திலும் தீர்ப்பு வழங்கலாம்னு ஒரு ஒரு நடைமுறை வருது. அதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. அதில் நமக்கு சாதகமான ஒரு முடிவு உயர்நீதிமன்றத்தில் வருது. அந்த முடிவை எதிர்த்து ஒருத்தர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டு வச்சிருக்கார். அவர் கேட்டது ஒரு சுற்றறிக்கையை எதிர்த்து தான் அதை வந்து அந்த சுற்றறிக்கை சர்க்குலர், அதை எதிர்த்து தான் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. இதை காரணமாக வைத்துக்கொண்டு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முழுவதும் உள்ள கீழமை நீதிமன்றங்களில் தாய் தமிழை வழக்காடு மொழியாக வரவிடாமல் தடுப்பதற்கான ஒரு வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்ப இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஐயா போன்றவர்கள் அல்லது நம்ம தொடர்புல உள்ள அறிஞர் பெருமக்கள், அந்த அரசோட நெருக்கமான உறவுகளை வைத்து கொண்டிருப்பவர்கள் அரசுகிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கணும். அந்த விண்ணப்பம் என்பது புதிதாக இயற்றப்பட்டுள்ள BNSS சட்டத்திலும் உரிமையியல் நடைமுறை சட்டத்திலும் இது போன்ற வாய்ப்புகள் இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் ஒரு அரசாணையை வெளியிடக்கூடாது? அந்த அரசாணை என்பது உயர்நீதிமன்றம் அல்லாத கீழமை நீதிமன்றங்களில் தாய் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு அரசாணை போட்டுருங்க, அது போதும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கோரிக்கையை வைத்து இது தமிழக அரசு நினைச்சா அந்த பிரச்சனையை மிக எளிதில் முடியும். இது சட்டத்தின்படி இது வாய்ப்பு இருக்கிறது, இதை செய்ய முடியும். அரசு நினைத்தால் செய்யலாம், அதில் மாற்றமே இல்லை. உயர்நீதிமன்ற பிரச்சனையை பொறுத்தவரை தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக இல்லை. அங்கே வந்து அது ஒரு பெரிய உலகத்திலேயே வந்து இதை விட அதாவது மொழியியல் உரிமைகளும் மாந்த உரிமைகளே அப்படின்னு சொல்றாங்க. உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கூட இது குறிப்பாக சில அம்சங்களில் சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. உலகளாவிய மாந்த உரிமையில அந்த உரிமை ஒரு முதன்மையானது. அப்படிங்கிற போது என் நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் என்னால் தாய் தமிழில் போய் வழக்காடு மொழியாக பேச முடியாது. இப்போ நீங்கள் போயிட்டு வந்து இங்கே ஊன்ற உயர்நீதிமன்றங்களில் வந்து போய் நம்மெல்லாம் பல நேரத்தில் கேட்டுட்டோம், சண்டை போட்டோம், கோவப்பட்டுட்டோம். எப்படி நீங்கள்லாம் என்னதான் இந்த நீதிமன்றத்தில் எதிர்பார்க்குறீங்க? ஒரு சில கீழ் மட்டங்களில் உள்ள அந்த அமைச்சு பணியாளர்கள்ட்டெல்லாம் போகும்போது நம்மளெல்லாம் அப்படியே துச்சமாக தான் பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி ஆங்கிலத்திலே பேச நினைக்கிறீங்களா, அல்லது தெலுங்குல பேச நினைக்கிறீங்களா, அல்லது செக்கச்சவேர்னு இருக்கன்னு ஆசைப்படுறீங்களா, அல்லது 6 அடி உயரத்தில் இருக்கன்னு ஆசைப்படுறீங்களா? எங்களுக்கெல்லாம் இந்த உயர்நீதிமன்றத்துக்கு நாங்கள்லாம் வந்து வழக்கறிஞர்களா உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்போ சட்டப்புலமையில் யாரும் குறைந்தவங்க கிடையாது, நம்ம யாருக்கு வந்து அஞ்சுறவங்களும் கிடையாது. எல்லா களத்திலையும் எல்லா சூழல்லையும் அடித்து சண்டை போடத்தான் செய்கிறோம். அதுவும் குறிப்பாக தாய் தமிழில் பேசும்போது அப்படியே ஒரு அச்சம் நிலவும் அந்த நீதிமன்றத்தில். நான் பல தடவை பார்த்துருக்கேன். என்னை போன்றோர் ஒரு சில நண்பர்கள் தோழர்கள் இருக்காங்க. ஆங்கிலத்தில் பேசிட்டு may please your lordship lordship ஒரு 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 நிமிடம் பேசி முடிப்பதற்கு ஒரு 10 லார்ட்ஷிப் சொல்லுவாங்க. Your lordship, kindly lordship, this case lordship, இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம போன்றவங்க ரொம்ப அழகான தாய் தமிழில் இயல்பாக துணிச்சலாக பல இந்த ஈழத்தமிழர்கள் சார்ந்த உரிமை பிரச்சனைகள், எப்படி நாடு கடத்தல் உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க, அந்த நாடு கடத்தல் உத்தரவை நீங்கள் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. ஒரு ஈழ ஏதிலியர்களுக்கு பன்னாட்டு சட்டங்கள் பாதுகாப்பு வழங்கியிருக்கு. இந்தியாவில் வந்து இந்திய அரசு பன்னாட்டு சட்டத்தில் வந்து கையெழுத்து, இந்த அகதிகள் நிலை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கையில் இந்திய அரசு நடுவண் அரசு கையெழுத்து போடாவிட்டாலும் கூட ஈழ ஏதிலியர்களை பாதுகாக்கக்கூடிய பல்வேறு பன்னாட்டு சட்டங்களை இந்தியா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சிவில் மற்றும் குடிமை மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான பன்னாட்டு உடன்படிக்கை இருக்கிறது. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஏற்று இந்த நீதிமன்றம் உங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுக்கலாம், இந்த நிவாரணத்தை வழங்கலாம். நம்ம பேசும்போது அந்த நீதிமன்றமே அப்படியே ஒரு அச்சத்தில் அப்படியே திரும்பி பார்ப்பாங்க. நீதிபதியும் ஒரு மாதிரி பார்ப்பார், இவன் நம்மளை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்குறான், இவன் தாய் தமிழில் பேசுகிறான், பேசுறத சுற்றி உள்ளவங்க எல்லாரும் கேட்குறாங்க. ஒரு சாதாரண ஒரு பணியாளர் 8ஆம் வகுப்பு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு கோல் தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பார். அவர் நின்று அப்படியே ஆச்சரியத்தோட அப்படியே திரும்பி பார்ப்பார், இது யார் தமிழில் பேசுறது அப்படின்னு. அப்போ பணியாளர்கள், வந்திருக்கிற மக்கள், காவல்துறையை சேர்ந்தவங்க, பிற வழக்கறிஞர்கள், அது தமிழில் பேசுவதற்கே ஒரு பெரிய மதிப்பு மரியாதை இருக்கிறது. அது நிறைய பேருக்கு அது வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது. இது திட்டமிட்டு இவங்க வந்து இந்த சமஸ்கிருத ஆதிக்கம்லாம் சொல்கிறாங்கல்ல, ஆங்கிலமே வந்து ஒரு சமஸ்கிருதம் இருக்க வேண்டிய இடத்துல ஆங்கிலம் இருந்து உயர்நீதிமன்றத்தில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறங்கிறது தான் உண்மை.
தாய் தமிழ் வந்து விட்டால் தான் அந்த ஆதிக்கமே ஒழியும். இப்போ ஐயா சொன்னது மாதிரி இந்த வழிபாடு, அந்த ஆலயங்கள், அந்த பிராமண ஆதிக்கம் அதுகெல்லாம் ஒழியணும்னாலே ஆங்கிலம் இருக்கிற இடத்துல தமிழ் வந்துடணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே கட கட கடன்னு அப்படியே தாய் தமிழில் வழக்காடி அப்படியே வாதுரை செய்து இறுதியாக ஓர்ந்து கண்ணோடது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை என்ற வள்ளுவரனுடைய வாய்மொழிக்கு ஏற்ப இந்த நீதிமன்றம் நீண்ட நெடுங்காலம் இந்த சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற இந்த ஏழை சிறைவாசியை விடுதலை செய்து தீர்ப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டா அப்படியே உட்கார்ந்துருக்கிற நீதிபதி அப்படியே தலையை ஆட்டிடுவார். அந்த திருக்குறளுக்கு அப்படியே அடங்கி அப்படியே மகுடிக்கு பாம்பு அடங்குற மாதிரி அடங்கிடுவாங்க. நான்லாம் வந்து கீழமை நீதிமன்றங்களில் தமிழில் வழக்காடும் பொழுது எப்படி வந்து என்னுடைய வாதுரையை முடிப்பதற்கு இறுதி வாதுரை செய்யும்போது அந்த வாதுரையை முடிப்பதற்கு முன்பாக குறைந்தது 3 திருக்குறளாக சொல்லிடுவேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்த ரூபால் கோடாமை சான்றோருக்கு அணி. இங்கே ஒரு முதன்மை ஒரு அமைச்சர் ஒருத்தருடைய மகளுடைய ஒரு காதல் பிரச்சனையில் போனேன். அப்போ வந்து வந்து பெரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை மாதிரி காவல்துறை கொண்டு போய் ஒரு பையனை வச்சு அப்படியே கொடுமைப்படுத்தி அடித்து இழுத்து கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. கேட்குறக்கே நாதி இல்லை. அந்த பெண் வந்து ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு கதறுது, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வந்து அந்த நீதிபதி கிட்ட போய் தாய் தமிழில் தான் பேசினேன். சட்ட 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 சட்டன்னு வந்து திருக்குறளாக வந்து விழுந்துச்சு. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேய்க்கும் படைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அநீதியானது. மேல் மட்டத்தில் உயர் மட்டத்தில் இருக்காங்க, வசதியாக இருக்காங்க, பணக்காரங்களா இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்கிறதுக்காக அவங்க குடும்பத்தையெல்லாம் இப்படிலாம் அவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் வந்து நீதி கிட்ட விளையாடிடக்கூடாது, நீங்கள் சட்டப்படி தான் இதை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி பேசும்போது அப்படியே அவர் இப்போ என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாட்சியை திரும்ப அழைத்து விசாரிக்கிறதுக்கு ஒரு மனு போட்டிருங்க, அந்த மனுவை மட்டும் நீங்கள் அனுமதிங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். ஏற்கனவே விசாரிக்கப்பட்ட சாட்சிகளை திரும்ப அழைத்து விசாரிப்பதற்கு குற்றவியல் விசாரணை முறை சட்டப்பிரிவு 311 கீழ் நான் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறேன், அந்த மனுவை மட்டும் அனுமதிங்க எனக்கு போதும் அப்படின்னு ஒரு 2 திருக்குறள் சொன்ன உடனே நீதிபதியை கேட்கிறாரு. அப்போ நம்ம தாய்மொழிக்கு இருக்கின்ற வலிமையை எதிரிகளுக்கு நன்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் நம்ம உயர்நீதிமன்றத்தில் வரவே விட மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் மாதிரி, ஒரு கொலைகார ஒரு கொள்ளைக்கார கும்பல் மாதிரி உட்கார்ந்து நம்ம தாய்மொழியை வரவிடாமல் தடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சதி நடந்து கொண்டிருக்கு. அப்போ மாநில அரசு தீர்மானத்தை ஏற்றணும், அந்த தீர்மானத்தை மீண்டும் வந்து அனுப்பணும். சுதர்சன நாச்சியப்பன் அப்படின்னு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் 2016 ஒரு நிலைக்குழுன்னு ஒன்று உருவாக்கி அந்த நிலைக்குழுவின் பேரில் இந்தியா முழுவதும் ஆய்வுகள் செஞ்சு பல்வேறு கருத்துரைகளை பெற்று அவங்க நாடாளுமன்றத்தில் போய் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார்கள். அந்த அறிக்கையில் தெள்ள தெளிவாக சொல்லிட்டார், அதாவது ஒரு மாநில உயர்நீதிமன்றத்தில் அந்த மாநிலத்தினுடைய தாய்மொழியை வழக்காடு மொழியாக கொண்டு வருவதற்கு உச்சநீதிமன்றத்தின் கருத்து பெற தேவையில்லை அப்படின்னு அது முடிவு பெற்றுச்சு. கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே அது முடிவாயிருச்சு. அப்படி முடிவான ஒரு விடயத்தை கமுக்கமாக வைத்துக்கொண்டு திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு இதை தவிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேள்வி. அப்ப பிரச்சனை என்னன்னா, இன்றைய ஆட்சி காலங்கள் இப்போ கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் தமிழ் அறிஞர்களுக்கான வந்து மதிப்பு குறைஞ்சு போச்சு. உண்மையை நம்ம வெளிப்படையாக பேசித்தான் ஆகணும். அப்போ அன்னைக்கு வந்து அந்த தமிழ் சான்றோர் பேரவை காலத்தில் கூட ஒரு அச்சம் இருந்துச்சு. இன்னைக்கு எவனுக்கு அச்சமும் கிடையாது. வர்ற தலைவர்களும் தமிழ் அறிஞர்களை மதிக்கவும் தெரியல. ஒரு பெரியாரே பிழையாமேன்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, பெரியாரே பேணாது ஒழுகின் பெரியாரால் பேரா இடும்பை வரும், கெடல் வேண்டின் கேளாது செய்க அப்படின்னு சொல்ற மாதிரி இவங்க வந்து அவங்க போக்குல தலைவர்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அறிஞர் பெருமக்களை, தமிழ் தேசிய அறிஞர்களை அல்லது வந்து மூத்த தமிழ் அறிஞர்களை மதித்து அவங்கள போற்றி உட்கார வச்சு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு கருத்து கேட்கிற கூட்டம் இன்னைக்கு ஆட்சியிலே இல்லை, தலைவர்களே இல்லை. அதான் உண்மை. எந்த தலைவரும் இல்லை, கட்சி தலைவர்களுக்கு அந்த பண்பு இல்லை. அது எந்த தலைவராக இருந்தாலும் நம்ம சொல்லலாம். அப்ப நாம தான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கோம். நாம தான் முன்னணி போர்ப்படையா இருக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இன்னைக்கு உருவாயிருச்சு. அந்த முன்னணி போர்ப்படை வந்து நமக்கு ஒரு பெருங்கூட்டம் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். பெருங்கூட்டம் இல்லைங்கிறது உண்மைதான். அப்ப அந்த பெருங்கூட்டத்தை வந்து நம்மளை நோக்கி ஈர்ப்பதற்கு உங்களை போன்ற அறிஞர் பெருமக்கள் தான் வந்து முன்னெடுப்பு செய்யணும். நாங்கள் வந்து உங்களோட முன்னணி போர்ப்படையாக நாங்கள் வந்து நிற்போம், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அறிஞர் பெருமக்களை ஒரு 100 பேரை பட்டியலிட்டு தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக வருவதற்கு மாநில அரசு நடுவண் அரசு என்ன சொல்கிறீர்கள், இதனால என்ன விளைவு வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயார் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள வழக்கறிஞர் பெருமக்கள் நமக்கு ஆதரவாக திரண்டுருவாங்க. ஒரு முறையான ஆட்சி நடந்தது ஒரு 10 ஆண்டுகள் தான் சொல்ல முடியும். அந்த 10 ஆண்டு காலத்தில் அவர்கள் தமிழீழ சட்டக்கோவை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றினார். தமிழீழ நீதித்துறை பரா அப்படின்னு ஒருத்தர் அதனுடைய பொறுப்பாளராக இருந்தார். ஈரோஸுங்கிற ஒரு பெரிய பொது உடைமை இயக்கத்தில் போகிற புரட்சிகர ஒரு விடுதலை இயக்கத்திலிருந்து வந்து இணைந்த ஒரு விடுதலை புலிகள் இயக்கத்தில் அந்த பாலகுமாரனோடு சேர்ந்து அவர் தான் வந்து அந்த நீதித்துறையினுடைய பொறுப்பாளராக இருந்தார். அண்மையில் இந்த சட்டக்கோவையினுடைய பல்வேறு சின்ன சின்ன சட்ட நூல்கள் அவங்க என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது வியக்கத்தக்க ஒரு சாதாரண ஒரு போராளி இயக்கம். இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அதிகாரம் கொடி கொற்றம் கும்மாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதை செஞ்சுட்டோம் இதை செஞ்சுட்டோம், தலைகீழா புரட்டிட்டோம், வானத்தை வில்லா வரைச்சிட்டோம், மண்ணை கயிறா திரிச்சிட்டோம், நாங்கள் செய்யாதே கிடையாது, சாதிச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எமது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் சாதாரண ஒரு போராளி இயக்கம் என்று நீங்கள் நினைத்த அந்த இயக்கம் தங்களுடைய ஆட்சி காலத்தில் அவ்வளவு அருமையான ஒரு சட்டக்கோவையை தொகுத்து தமிழீழத்தில் ஒவ்வொன்றுக்கும் வந்து சட்டம் இயற்றினார்கள். இயற்றிய சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஒரு சாதாரண முடிவெட்டுகிறவன் முடிவெட்டப்படுகின்ற அவர்களுடைய இடத்துக்கு போகக்கூடாது. நீ கடை வச்சிருக்கணும், கடைக்கு தேடி, இது பழங்கால முறை, இந்த முறையில் அடிமைத்தனம் வந்துடும். வீட்டுக்கு வந்து வெட்டிட்டு போ அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படி போகாத, நீ கடையை வச்சிரு. கடைக்கு போயிட்டு நீ சட்டையை கழட்டி போட்டுட்டு எவனும் முடி வெட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. அவனுக்குரிய அந்த மரியாதையை நம்ம கொடுத்தாகணும். நீ முடி வெட்டத்தான் போயிருக்க, இப்படி சின்ன சின்ன விடயங்கள், போக்குவரத்து விதிகள். இன்னைக்கு இந்த போக்குவரத்துல இவங்க இந்த விளக்குகள், சில இந்த வேகத்தை கண்டறியும் கருவிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து 30 ஆண்டுகள் 25 ஆண்டுகளுக்கு முன்பு விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டு பகுதியில் வேகத்தை கண்டறிகின்ற அந்த கருவிகள்லாம் வந்துருச்சு. அதுக்கு போக்குவரத்து விதிகளை வகுத்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் விதி. அந்த வரதட்சணை சீதனம்னு சொல்லுவாங்க, அந்த சீதன ஒழிப்பு சட்டம், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சட்டங்களை ஏற்ற குற்றவியல் சட்டங்களும் துவக்கப்பட்டது, உரிமையியல் சட்டங்கள் துவக்கப்பட்டது. அந்த வகையில் எமக்கு வந்து தாய் தமிழர்கள் வந்து என்னைக்குமே வந்து அதில் யாருக்கு சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் நம்ம இதை வந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு கொஞ்ச காலம் நாங்கள் ஆட்சி நடத்தின அந்த காலத்தில் எவ்வளோ அருமையான ஒரு சட்டக்கோவையை தொகுத்து ஒரு நீதி நிர்வாகத்துக்கு வந்து அவ்வளவு வந்து இந்த அனிதா பிரதாப் போன்ற உலக புகழ்பெற்ற பத்திரிகையாளர்கள் கிளிநொச்சியில் நின்றுக்கிட்டு நடுச்சாமத்தில் பேட்டி கொடுக்கும்போது உலகத்திலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாகிய இந்த கிளிநொச்சி மாநகரத்தில் நின்று கொண்டு நான் பேட்டி அளிக்கிறேன்னு சொன்னா பாருங்க. உலகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநகரம் இந்த கிளிநொச்சி மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு அனிதா பிரதாப்புங்கிற ஒரு பெண் பத்திரிகையாளர் சொன்னாங்க. அப்போ பெண்களுக்கான அந்த பாதுகாப்பை உருவாக்கியது அந்த விடுதலை புலிகள் உருவாக்கிய அந்த சட்டக்கோவை தான். சட்டம் அங்கே வந்து சட்டத்தின்படி முறையாக ஆட்சி நடந்தது. அது தாய் தமிழில் சட்டம் இயற்றப்பட்டது. தாய் தமிழில் வழக்காடிகள் வந்து நின்றார்கள், வழக்கு நடத்தப்பட்டது, தீர்ப்பு வழங்கப்பட்டது, எல்லாமே முறையாக இருந்துச்சு. அது போன்ற ஒரு நிலையை உருவாக்கணும்னா நாம தான் அந்த முன்னெடுப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நாடு மிகவும் ஒரு அதல பாதாள நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இங்கு மூன்று துருவ சண்டைகள் நடப்பதை போன்று சொல்கிறார்கள். திராவிடம், தமிழ் தேசியம், இந்துத்துவம். அது திராவிடம் என்பது ஒரு மரண படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. திராவிடம் என்பது மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிடத்தினுடைய நிழலிலே இந்த பொது உடைமை, போலி பொது உடைமை பேசுகின்றவர்களும் போலியான தலித்திய கருத்துக்கள் பேசுகின்றவர்களும் திராவிடத்தினுடைய நிழலிலே போய் இருந்து கொண்டு தமிழ் தேசியத்தை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அடுத்து நடக்கப் போகின்ற போர் என்பது இந்தி, இந்து, இந்தியா என்று ஒரு கூட்டம் நிற்கும், தமிழ், தமிழன், தமிழ்நாடு என்று கூட்டம் நிற்கும். இந்த ரெண்டு கூட்டத்துக்கு நடக்கின்ற இந்த போட்டியிலே இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு மாற்றி எழுதப்படும். அப்பொழுது ஆட்சி மொழி, கல்வி மொழி, எல்லா மொழியிலும் நம் தாய் தமிழ் அரங்கேறும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.